நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா வதமச்சேரி பஞ்சாயத்தில் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒம்போதரை ஏக்கர். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் ரோடு பேஸ் எவ்வளோ இருக்குதுன்னு. ஒரு ஆறுநூறு அடி வருங்க ரோடு பேஸு. உங்களுக்கு இந்த பூமியில் பிரிச்சும் கொடுத்துருவாங்க. சுற்றி கம்பி வேலி போட்டிருக்கிறத இந்த பூமியோட எல்லைங்க. ஒன்பதரை ஏக்கரா இருக்குது. உங்களுக்கு வேணும்னா பிரித்து வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கரா ஒரு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து உட்காந்தா குறைச்சி முடிக்கலாங்க. இதை பார்க்க வர மாதிரி இருந்தாலும் அதில் பிடிச்சிருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.